இயற்கையினுடைய அருளால விவசாயமும் செழிக்கட்டும், நாடும் செழிக்கட்டும், நாமளும் நல்லா இருக்கலாம்.
ஏ என்னம்மா கரும்பை பிடிச்சிக்கிட்டே இருக்கிறா?
விட்டா விழுந்துரும்ல.
விட்டா விழுந்துருமா?
இன்னும் கட்டலையே.
இன்னும் கட்டலையா? சரி சரி. இன்றைக்கி என்ன ஸ்பெஷலு?
தை திருநாளுங்கிறதுனால பொங்கல் செய்ய போகிறோம். எப்போவும் நான் செவத்துக்குள்ளேயே ஒரே சமையலாக செஞ்சுட்டு இருந்தோம் இல்லையா? இப்போ கொஞ்சம் நல்லா க்ரீனரியாக நல்லா ஓப்பன் ஸ்பேஸில் நல்லா வயலில் வச்சு பொங்கல் செய்யலாம். நான் மட்டும் செய்ய போகிறதில்ல, இன்னும் வருவாங்கலாம். தம்பி ஒய்ஃப் உஷா வருவாங்க. அப்புறம் நீங்களும் அப்பப்போ வந்து செய்வீங்க.
சரி சரி சரி, கரும்பு கட்டுங்க, கரும்பு கட்டுங்க, அடுத்தடுத்து வேலையை செய்யுங்க.
வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. அவனும் ஹெல்ப் பண்ணுறானாம். சந்தியா வா, வந்து புடி. பொங்கல் செய்யறதுக்கு முதல்ல அரிசி பாசிப்பருப்புலாம் கழுவி ஊற வச்சுக்கலாம். இந்த அரிசிக்கு நல்லா பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். தண்ணி எடுத்துட்டு வரேன். இதை ஒரு 2 டைம் கழுவிட்டு அப்புறம் இந்த அரிசி கழுவுன தண்ணியை ஊற்றி தான் பொங்கல் வைக்கணும்.
என்ன எல்லாம் நல்லா கழுவியாச்சா?
அரிசி கழுவிட்டேன். இப்போ கொஞ்ச நேரம் ஊற வைக்கலாம்.
அடுப்பை பற்ற வச்சாச்சு. இப்போ தான் அரிசியை ஊற வச்சுருக்கீங்க.
ஆமாம், அரிசி பானையில் தண்ணி வச்சு கொஞ்ச நேரம் ஆகும் அது பொங்கி வரத்துக்கு. அதுக்கப்புறம் தான் அரிசி போடணும்.
பானை வைக்க போகிறீங்களா?
வாட்டு வாட்டும்.
என்னது இது?
பால்.
எதுக்கு?
இப்போ தண்ணி வச்சோம், அரிசி கழுவுன தண்ணி வச்சோம், கொஞ்சமாக பால் ஊற்றிடுவோம். அது பொங்கி வரும்போது பால் அப்படியே பால் பொங்கும்ல, அதான் பால் பொங்கல்.
அப்போ சக்கரை பொங்கல் இல்லையா?
சக்கரை பொங்கல் தான். இப்போ கொஞ்சமாக போதும், அவ்வளோதான். அப்புறமா தான் ஊற்றுவோம்.
ஏ எங்கேப்பா போயிட்டுருக்கா?
மஞ்சள் எடுக்க போகிறேன்.
ஆ எடுங்க.
ஏ ஐலசா. Done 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 done.
எப்பா
ஆஹா, அருமையாக வந்து. ஏங்க இன்னொரு மஞ்சளையும் எடுங்க.
நல்லா இருக்கு. அப்பா சூப்பரா நம்ம வயல்ல இருந்தே மஞ்சள் எடுத்துட்டு வந்துட்டேன்.
எப்படி அந்த பானையில் கட்டிடுவீங்களா?
எப்ப அந்த பானையில கட்ட முடியாது, நம்ம சைட்ல வச்சுக்கலாம். பானையில் கட்ட முடியாத காரணத்தினால் மஞ்சளை பக்கத்தில் வைத்துக் கொள்கிறேன்.
ஏய், யாருப்பா அது லேட் கம்மரு?
இவங்கதான் என் தம்பி ஒய்ஃப் உஷா.
லேட் ஆயிடுச்சு, வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரேன்.
பொங்கலுக்கு கரெக்ட் டைமுக்கு வர வேணாவா?
குழந்தைங்களெல்லாம் தூங்க வச்சுட்டு வரக்கு லேட் ஆயிடுச்சு.
ஓ,
சரி, இனிமே இவ்வளவு நேரம் நான் செஞ்சேன், இனிமே உஷா டேக் ஓவர் பண்ணிக்குவாங்க.
என்னன்னு சொல்லுங்க.
இவ்வளவு நேரம் நான் பொங்கல் ஆரம்பிச்சிட்டேன்ல, இனிமே உஷா செய்வா.
பொங்கிடுச்சா பொங்கல்?
இனிமேதான்.
இன்னும்
ஏன் சும்மா இருக்கீங்க?
இன்னும் பொங்கல் பொங்குற வரைக்கும் என்ன வேலை? அதான் அடுப்பு எரிச்சு விட்டுட்டு இருக்கேன்.
அது வரைக்கும் கரும்பு சாப்பிடுங்க. சிவானா உங்களுக்கு கரும்பு.
ஏய் சாப்பிடுங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
இல்லை இல்லை, ஒன்றுமே இல்லை, வரும்.
இந்த சூடாக இருக்க, சூடாயிடுச்சானு.
அது நேரம் ஆகும், நேரம் ஆனால் தான் வரும்.
ஏ சூடாயிடுச்சாவா? குச்சி ஒன்று இருந்தால் பரவாயில்ல, தள்ளி விடுற மாதிரி.
குச்சா இல்லை, எத்தனை குச்சி இருக்குது. இந்த அடியிலே ஒரு குச்சி இருக்குது.
ஒரு குச்சி தள்ளி விடுற மாதிரி இருக்குது. எல்லாம் வெளியே வருதுங்கப்பா. நானு அதெல்லாம் வச்சுட்டேன்.
நல்லா உட்காரு சாமி.
பொங்கிருக்குன்னு சொல்லுவாங்க.
அதெல்லாம் நேரம் ஆகும். அப்படி ம் தாத்தா தான் பிடிக்கும். ம் பிடிச்சோம்.
ஏன் இது கரும்புதா? இது சொப்புன்னு போயிருது. வெளியில கொத்துது, அச்சோ இலை கொத்துது. குச்சி நல்லா வேற மாதிரி இருக்கு. இருங்க, அப்ப நான் போயிடுறேன். நீ ஏன் போற? பொங்கிட போகுது.
எங்கேயோ ஒரு ஆளை காணா.
குச்சி எடுத்துட்டு
என்ன குச்சி?
ஆகாது, அதுவும் பத்திக்கும்.
தள்ளி விடுறதுக்கு ஆகாது இதெல்லாம். நான் தள்ளி தள்ளி விடு.
நீங்கள் இன்னும் நல்லா வைங்க பண்ணாடையை.
தள்ளி தள்ளி வேகமாக தள்ளி விடாத.
பண்ணாடையை பண்ணாடையை நல்லா அதிகமாக வைங்க, பொங்கிருக்கும்.
கல் வேணாம் வேணாம். ஏப்பா ஏப்பா நீங்கள் ரெண்டு பேரும் நவருங்கப்பா. ஐயோ இருங்க இருங்க, பொங்கல் இதெல்லாம் எனக்கு எடுத்து விட்றாதீங்க. ஏன் சட்டி தள்ளி விட்ருவீங்க. எந்திரிச்சு போங்க நீங்கள் தூர. கொடுங்க குச்சியை கொடுத்துட்டு நீங்கள் போங்க. அடுப்பு பக்கம் நீங்கள் வராதீங்க.
இல்ல அப்புறம் நீங்க தானே கேக்குறீங்க, சொல்லு.
இது கொஞ்சம் கொஞ்சம் மேலே வந்துருச்சு.
வீட்டில் அதரா.
ஆக்சுவலா நம்ம இந்நேரம் தண்ணி வந்து வடும்புல வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்க, இன்னும் பொங்கியிருந்துருக்கும்.
நிறைய நேரம் பொங்கி இருக்கு.
ஏ பொங்கிருச்சு பொங்கிருச்சு.
Pongalo Pongal,
பொங்கிருச்சு.
Pongalo Pongal
Pongalo Pongal
Pongalo Pongal,
Pongalo Pongal,
Pongalo Pongal
Pongalo Pongal சொல்லுங்களேன் எல்லாரும் சேர்ந்து. பட்டி பொங்க, பால் பொங்க, பொங்கலோ பொங்கல்.
Pongalo Pongal.
Pongalo Pongal.
Pongalo Pongal. இந்த வருஷம் பெய்ய வேண்டிய நேரத்தில் எல்லாருக்கும் நல்லா மழை பெஞ்சு இயற்கையினுடைய அருளால விவசாயம் நல்லா செழிப்பா இருக்கட்டும். எல்லாரும் நல்லபடியா சந்தோஷமா இருக்கலாம்.
இந்த சக்கரை பொங்கல் பொங்கின மாதிரி உங்க லைஃப்லயும் உங்க ஹெல்த்து, வெல்த்து, பிஸ்னஸ் எல்லாம் இனிப்பா அமையட்டும்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
சாமி கும்பிட்டு அரிசி போடுங்க.
கும்பிடுங்க வந்து எல்லாம்.
நீதான் போடு.
நீ போடு, அவ்வளோதான்.
என்ன அரிசியை போடுங்கப்பா.
ம் இந்த மாதிரி அரிசி அதை கொஞ்சம் எடுங்க தண்ணி. ரொம்ப ரொம்ப தண்ணி இருந்ததுனால கொல கொலன்னு போயிடும். இருக்கண்ணே, எவ்வளோ தண்ணி இருக்குது?
மோந்துக்கலாம், வா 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 மோந்துக்கலாம். அரிசி நல்லா கொல கொலன்னு வேகணும். நீங்க என்ன பண்றீங்க?
கிளறம்பா, பொங்குது இல்லை.
பாரா என்னப்பா பொங்கல் ரெடியா? பசி எடுக்குது.
இன்னும் கொஞ்ச நேரம் தான், ஒரு ஹாஃப் அன் ஹவர்.
கொஞ்ச நேரம் ஆஃப் அன் ஹவரா? நான் பார்த்துக்கிறேன் வாங்க. அரிசியும் பாசிப்பருப்பும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம கரைச்சி வச்ச சக்கரை தண்ணியும் ஊற்றிடலாம்.
நல்லா கலக்கு, நல்லா கலக்கு, சூப்பராக இருக்கு.
ஆச்சு, பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ முந்திரி பருப்பும் திராட்சையும் நெய்யில் வறுத்துட்டு வந்திருக்கேன். அதையும் இதிலே கொண்டு கிளறிடலாம். கம கமன்னு நெய் வாசனையோட தித்திக்கும் சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. உள்ள மசால் வடையும் பஜ்ஜியும் ரெடி ஆயிட்டு இருக்கு. வந்ததுக்கு அப்புறம் ரெண்டையும் ஒண்ணா வச்சு சாப்பிடலாம்.
ஒரு காரம் கொஞ்சம் இனிப்பா?
ஆமா, ஒரு இனிப்பு ஒரு காரம்.
அடடடடடா, சொல்லும் போதே சுவையாக இருக்கே இந்த தைப்பொங்கலுக்கு.
இதை மூடி வச்சிடலாம். அங்க ரெடி ஆயிட்டு இருக்கு. அதுக்கு எடுத்துட்டு வந்தோடனே சாப்பிடலாம்.
இப்போ எதுக்குப்பா அதை எடுக்கிறா?
சாரி சாரி, பால் கொஞ்சம் ஊற்றி வச்சேன், லாஸ்டா ஊத்தலான்ட்டு அது மட்டும் ஊற்றிடுறேன்.
இப்போ ஒழுங்காக வருமா வராதா சக்கரை பொங்கல்?
வந்துடும் வந்துடும், சூப்பரா வந்துடும். யாருக்கிட்ட? என்கிட்டே வா.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஏய், செம்மையா இருக்கு.
இங்கே யார் அது ஒளிஞ்சு வச்சுக்கிட்டு தின்றுங்கிறது? எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா? என்ன சக்கரை பொங்கலை தட்டில் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
சும்மா டேஸ்ட் பார்த்தேன். யாரும் என்ன கறி ஊத்திடுறாங்க. இங்கே முடிஞ்ச அங்க வடை ரெடியா? ம், சூப்பரா இருக்கியா? டேஸ்ட் பண்ணுங்க.
இல்லைடா, இன்னும் அவங்களாம் வரவே இல்லை இன்னும். ஆஹா, கிரில் பண்ணுறதா இருந்தால் இப்போயே அந்த செட்டப் ரெடி பண்ணிக்கணும்.
அடே கூட காலிஃப்ளவர் போடுறா.
ஒரு இடத்துல வடை சாப்பிடுங்கிறான், ஒரு இடத்துல உட்காரவே மாட்டேங்கிறான்.
எல்லாம் கலாய்க்கிறாங்க.
நீங்க சக்கரை பொங்கல் சாப்பிடலாம் வாங்க வாங்க.
பார்த்துடா டே. நான்
ஏய், சக்கரை பொங்கல்ல சாப்பிடு, மண்ணு விழும்.
எந்த பக்கம் வைக்கணும்டா?
எங்க வேணாலும் தான், இங்கே கூட இங்கே நல்லா இருக்கும்.
இந்த பக்கமா?
டேஸ்ட்லாம் நல்லா இருக்கு சூப்பரா.
இப்படி வை, இப்படி வை. அதில் ரெண்டு மேட்டு.
வடை வேணுமா? பஜ்ஜி
அதான்
சக்கரை பொங்கல், பஜ்ஜி, மசால் வடை, வெங்காய பக்கோடா எல்லாம் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு. நானே சொல்லிட்டேன் பத்தாது, மற்றவங்கெல்லாம் சொல்லிட்டோம்.
எப்படி இருக்குங்க அத்தா?
எல்லாமே சூப்பரா இருக்கு.
எப்படி இருக்கு உஷா?
அருமையா இருக்கு. டேஸ்ட் நிஜமாலுமே டேஸ்ட் வந்து அவ்வளோ அருமையா இருக்குது. நானும் ஒரு நாள் கூட இந்த மாதிரி
ஒரு நாள் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிருக்க மாட்டீங்க.
ஒரு நாளும் செஞ்சிருக்க முடியாது இந்த மாதிரி.
சக்கரை பொங்கல் அப்படின்னு
அருமையாக இருக்கு.
எல்லாமே சூப்பரா இருக்கு. பொங்கல்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. அதுவும் இந்த காத்தோட்டமா சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்டா இருக்கு.
அது கலாய்க்குது.
சூடா சாப்பிட்றப்ப எல்லாம் சுகன்யாக்கா தான் செஞ்சாங்க.
இல்லை இல்லை, ரெண்டு பேருமே செஞ்சுருக்காங்க.
நான் வந்து ஹெல்ப் பண்ணேன்.
கிரில் போடுறீங்களா?
கிரில்லு எனக்கு கிரில்லு மற்ற என்ன வேணா பண்ணிக்கங்க.
உங்களுக்கு கிரில் வேணுமா?
கிரில்லு தான் இங்கே போடணும்.
நான் ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கேன். என்ன தெரியுமாங்க, கிரில்லுக்கு எல்லாம் மசாலா எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருவேன்.
ம் சரி.
இந்த அடுப்பில் என்னைக்கு
நீங்களும் அவனும் தான் கிரில்லு வீடியோக்கெல்லாம் வரீங்க.
ஆமாப்பா, இப்போ இந்த கிரில்லுக்கு
இல்லை,
கிரில்லே இல்லையே.
இப்பயே பண்ணாதானே உண்டு,
இந்த அடுப்பில் என்னைக்கு கிரில் போட்டு செய்ய முடியுமா?
செய்ய முடியுமா?
ஏன்னா கிரில்லே கஷ்டம்க்கா, ரிஸ்க் எடுத்து
கிரில்லுக்கு இது அடுப்புல கிடையாதுமா, அப்படியே நெருப்பு வச்சு அப்படியே
அது அடியில் இதாக வச்சுட்டு
கறிதான் வேஸ்ட் ஆகும்.
கேம்ப் ஃபயர் மாதிரி
ஏ நல்லா வேக விடுவீங்களா?
அதெல்லாம் வெந்துடும்.
நாட்டுக்கோழிலாம் ஒரு வேக வச்சு மசாலா தொடணுமா? இல்லை
ஏன்னா அப்படி பண்ணா ரப்பர் மாதிரி ஆயிரும்.
தேவையில்லடா,
ஒரு வெங்காயம் பூண்டு எடுங்கப்பா,
இல்லை நாட்டுக்கோழி வேகாம இருந்ததுன்னு தெரியும்.
அது துணி தானே.
ஒன்றே ஒன்று கொடுங்கப்பா.
இளங்கோழிடா.
ஆ,
சரி, அப்போ எனக்கு கிரில்லு ஒன்று, வேற எதுவும்.
ஆனால் வேகணும் நல்லா.
ஏன் நீங்க கிரில்லுன்னா அதை அப்படியே ஃபுல்லா வச்சு இது பண்ணுவாங்கன்னு நினைக்காதீங்க.
அப்புறம்
பீஸ் பீஸா கட் பண்ணி அதை,
இல்லை
பீஸ் பீஸாவா?
பீஸ் பீஸாவா?
எதுக்கு பீஸ் பீஸாக கட் பண்ணுறோம்?
இல்லை விட்டா உள்ள இருக்கிறதெல்லாம் குடல்லாம் எடுத்துருவீங்களா?
உள்ள இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு அப்படியே கோழியை.
அதில் வேணால் நீங்கள் ஏதாவது உங்கள் மசாலா ஸ்டஃபிங் வேணால் வச்சுக்கோங்க.
ஓ அது ஃபுல்லா நீங்க இது பண்ணி வைக்கிறீங்களா?
ம்
நல்லா வெந்துருமா?
கிரில்லு பேர் அப்புறம் என்னது?
என்ன அப்படிதான்
நாளைக்கு
சிக்கன் இல்லை.
கோழி கிரில்லுக்கு நம்ம கிட்ட இருக்குது.
நானும் நான் ஃபர்ஸ்டே சாப்பிட்டேன்.
விசாந்த், யூட்டன்
இங்க வந்து உட்காந்து நான் சக்கரை பொங்கல் தான் சாப்பிட்டேன்.
யூட்டன்.
நான் போறேன்.
சரி நீ போடா.
பொங்கல் ஸ்பெஷல்ல இன்னைக்கு சக்கரை பொங்கலும் பலகாரமும் சாப்பிட்டோம். நாளைக்கு கறி நாளுக்கு ஃபுல்லா நான்வெஜ் தான். அந்த விலாகும் உங்களுக்கு போடுறோம்.
எல்லாருமே கா விட்டுக்கிட்டு இருக்கீங்க.